ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்னைக்கு நீங்கள் ஜேஎம்கே விலாக்ல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு உண்மையாகவே எங்கட வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மேலாது, அதை விட மதுவக்காவும் தங்காவும் தனியாக போனதானே அவங்களுக்கும் சரியாக இயலாது. அப்போ எங்கட வீட்டில் ஏலாமல் வந்தாலே ஸ்பெஷல் வந்து ரசமும் சோறும் கருவாடும் தான். இப்போ அவைகளுக்கும் அவை ஏலாதுன்னு படுத்திருக்கிறீங்கன்னா நாங்களும் சமைச்சிட்டு சாப்பாடை கொண்டு போகிறோம். நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து கொமெண்டில் கேட்டிருக்கிறீங்க, ஏன் மதுவக்கா வந்து தனியாக போனவாண்டு.
அங்க போய் பார்ப்போம்.
அது ஏன்னு வந்து வீடியோக்குள்ள வந்து பாருங்க. வாங்க போகலாம். அங்க
பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை வெயிலுகளால வாரம் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்குறதுக்கு
ஏண்டா அதான் வேலைக்கு அது ரெண்டு பேருமே நிக்கிறோம்.
பார்ப்போம். போனோன்னா லியாண்ட ரியாக்ஷனை பார்ப்போம். கதவும் போட்டு லொக் பண்ணி வேற வச்சிருக்குது. இல்ல லொக் பண்ணி வச்சிருக்கு.
பாருங்க,
ஓ
ரெண்டு பேரும் மறுபடியும் தனியா வருது.
மொதக்கா இன்னும் கொஞ்ச நாள் லியா வந்து திறக்கும்.
என்னப்பா தனியா வந்தாலும் மூணு சோறு கறி நாங்க தான் கொண்டு வர போறோம்.
என்ன தனியா வந்தோன்னு வெள்ளையா வந்துட்ட. அது கொஞ்சம் கொண்டு
வந்தனா அன்னைக்கு வந்து நாங்க சமைச்சிட்டு வந்தா எப்படி தாடி என்ன வரத்த முடியாது. அம்மாஜே அம்மாஜே, இந்த உலகத்திலேயே நித்திர கொண்டு கொண்டு ஒச்சு போய் அம்மான கடவுளுக்கு காய்ச்சலோ? அம்மான கடவுளுக்கு காய்ச்சலோ? காய்ச்சலோ பிள்ளைக்கு? அச்சோ கடவுளே, அம்மான கடவுள். அம்மா ராஜா கொஞ்சம் ஒரு கொண்டு வந்த நான். ஓ என்னது கீழே விழுந்துட்டீங்களா? அச்சோ அச்சோ,
நித்திரை இருந்தது கதவு திறக்க எழும்பு.
இந்த உலகத்திலேயே நித்திர கொண்டு கொண்டு இந்த உலகத்திலேயே நித்திர கொண்டாலும் சிரிச்சு கொண்டாலும் பிள்ளை கடை பிள்ளைதான்.
அம்மாச்சே
ஹாய் சொல்லுங்க. ஹாய்
அம்மாச்சே
ஹாய் ஹாய்.
அம்மாச்சே அம்மாச்சே. நாங்க லியாட ஃபேவரட் ஃபேவரட் சாப்பாடு.
கொண்டு வந்து நாங்க
இப்ப எல்லாருமே பிள்ளைகள் சரி நிறைய நாள் வேலை விஷயமா பிள்ளைகள் சாப்பிடாட்டி எல்லாரும் சொல்லி பிள்ளைகளுக்கான நாள் சாப்பிடாட்டி பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். எல்லாரும் என்ன செய்வீங்க? கோழி மாடு அப்படித்தானே செஞ்சேன். எங்களை மதுவக்கா பிள்ளை நல்லா சாப்பிடணும்டா சோறும் ரசமும் தான் வைப்பா. என்ன எங்களை லியா நல்லா சாப்பிட்ற சாப்பாடு அதுதான்.
சோறும் ரசமும் கருவாட்டு பொரியலும்.
சோறுன்னு வாழ
ஒன்றரை வயசுல சோறும் ரசமும் கருவாட்டு பொரியலும்னா லியாக்கு வேணுமா? ஓ
எங்களை மாதிரி சித்தாவள்
நான் அதை நான் என்ன செய்தேன், கொஞ்சமா உரைப்பு போட்டு நல்ல டேஸ்டா வச்சுட்டு ஓடி வந்துட்டேன். அம்மா போட்டுட்டு வரட்டு. சோத்தை கண்டு வச்சுக்க நம்மளை மறந்துட்டு புள்ள.
மதுவக்காண்ட கிச்சன் தான் பார்க்க போகிறோம். சூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா. இஞ்சி இஞ்சி வேறுங்க இதெல்லாம் வாங்கி அடிச்சு ஏனண்டா எண்ணெய் படக்கூடாண்ட
இது வாங்கி அடிக்கிறேன். இது எங்கட வீட்டு இருந்தது சுட்டுட்டு வந்துட்டீங்க.
சுட்டுட்டு வந்த. இஞ்சி வேறுங்க இது மரத்தில் வாங்கி அடிச்சிருக்கு. இதுக்குள்ள பாருங்க எல்லா சாமானும் இருக்கு. ஏலக்காய், கருவா, பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, பொட்டுக்கடலை, கட்டத்தூள்,
மிளகு.
கருவா, மஞ்சள் தூள், உப்பு, கட்டி உப்பு எல்லாமே இருக்கு. இங்கெல்லாம் டின்னில் புளி, உப்பு, சர்க்கரை, அவல், பருப்பு, அது இந்த பழங்கள், கீழே உள்ளி மிளகாய் எல்லாமே அடுக்கி வச்சிருக்கிறீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள தோசைமா, ஆப்பிள், கிரேப்ஸ், இங்கே தண்ணி, சோடா, தேசிக்காய், மீண்டின், முட்டை, சோஸ், இங்கே சீஸ். சோ கன சாமான் தான் வாங்கி அடுக்கி இருக்குது. இங்கே வருங்க இங்கே மரக்கறி பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு வீடுண்டா அப்படி தான் இருக்கணும். எல்லா சாமானும் இருந்தால் சூப்பர். இந்த பிள்ளைக்கு தேவையான கேக், கவுப்பி, பயறு, கடலை, பிஸ்கெட், எண்ணெய், சூப்பர்.
அதான் ஆசையெல்லாம் வாங்கி வச்சுக்கன்னு சமைப்போம்ண்டாங்க, வருத்தம் மட்டும் தர எழும்ப விடுது இல்லையே. எல்லாரும் கேட்டு நீங்க என்ன மதுவக்கா தனியா போட்டாண்டு பாருங்க.
ஆத்தவள
மதுவக்கா தனியா வந்தாலும் நீங்க மூணு பேரும் ஒன்றா இருந்தா தான் சந்தோஷம்னு நிறைய பேர் போட்டிருக்கிறீங்க. உண்மையாவே
மணி அங்க இருக்கு, மணி உசுறு அங்க இருக்கு, இந்தா இருக்கு இல்லையாமா? அச்சாவா?
எல்லாருக்கும் வருத்தம்னா தான் ரசமும் சோறும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். எங்களுக்கு வருத்தம்னாலும் வருத்தம் இல்லைன்னா ரசமும் சோறும் சாப்பிடு சாப்பிடாம.
அது நல்லா இருக்கும் பட்டு அது எங்களுக்கு அந்த கொஞ்சம் கருவாடு பிச்சு குடிக்கித்தம்மா. அந்த கருவாட்டு வாசத்துல அவள் சாப்பிடுவாள். அண்டு அண்டு இரவு நாள் ரியாக்கு
சாரி, கருவாடு கருவாடு. சரி சரி. ம்.
கொஞ்சம்
சரி, அதில் இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டா அப்புறம் வீடியோ எடுப்போம் மிச்சத்தை.
ம் நாங்க ரசமும் தோசை சாப்பிடுனாங்கல்ல.
சாப்பிட்டு நீங்களே
ஓ
அச்சாவா? பாத்தீங்களா, தண்ணி துறந்தா தண்ணிய மூடணும் சரியா?
அச்சா, கை தட்டிடுங்க கை தட்டுங்க. அச்சா குட் கேர்ள். மனிதாக்கு கவனம் பண்ணு, மனிதாக்கு கவனம்.
அம்மா பாத்தியா, உனக்கு தான் கவனம், அப்படி சொல்லக்கூடாது.
அடிப்பேன். இங்க இங்க மனிதாக்கு மணிமாங்க சொல்லுங்க, அடிப்பேன் சொல்லுங்க, அடிப்பேன் சொல்லுங்க, அடிப்பேன் சொல்லுங்க.
டே மிக்கி
நோ இந்த
மிக்கி
இந்த
மிக்கி
அவன அவன குடும்பிய இருக்கா அம்மா இங்க திரும்பிட்டு இவதான் குடும்பிய. இப்ப முக்கியமான இன்னொரு வேலையண்டா இல்லையாக்குடாங்க, நாளைக்கு மொட்டை போட போறோம்.
குடும்பி கட்டிட்டு கிளம்பி நாளைக்கா?
ஓ
ஆண்டவர், அதுவும் அதுவும் ஒரு vlog.
ம் வேங்க ஒரு பிளாக் போடுறோம் பாருங்க.
லியா
ம்
பாத்தீங்களா, எங்க பிள்ளை வருத்தப்படாம வீட்டுக்கு வந்தாக்களுக்கு சோடா இப்படித்தான் இருக்கணும் மதுவக்கா.
எம்மணி சோடா நடந்து
இப்ப பாத்தீங்களா, இப்ப வீட்டை இருந்துட்டு தான் மதுவக்கா அந்த சோடாவை வாங்கி தந்திருக்கு எங்களுக்கு, வாங்கி இப்படி ஊத்தி தந்திருக்கு.
வஞ்சகத்தை பாருங்க, உங்களோட கிளாஸ் எந்த கிளாஸையும் வச்சு பாருங்க.
அதான் இது பொல்லாத புள்ளை உண்டு. இஞ்சி எனக்கு மட்டும் கொஞ்சம் அளவு கூட பத்தியா பஞ்சம் பிடிச்ச புள்ள இது.
இறக்கிடுங்க, கிளம்புங்க, வாங்க அம்மாண்ட வாங்க. நோ
என்னம்மா இந்த இருக்கு மீடியம் என்ன
இந்த வீடியோ நீ பெரிய யூடியூபர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அவர் அது அது பெரிய போனது சின்ன போனா கிடக்கு அப்படியோ?
நான் அச்சா வேற லியா vlog.
ஐயோ நடிப்பு ம் மதுவக்கா எல்லாரும் கேக்குறீங்க கேக்குறீங்கன்னா மெயின் மதுவக்கா விட்டு பிரிஞ்ச பிரிஞ்சிருக்கிறீங்க.
ம்
புள்ள மொட்டையா காட்டுறா இல்லவா?
மொட்டை
ம்
பிரியா இல்ல என்ன கட்டினா தானே கதைக்கிறதுக்கு
உங்களை காட்டுறதுக்கா நான் இவ்வளவு ரொம்ப மெனக்கெட்டு வந்தேனா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சும்மா பிள்ளையில விழாம விழாம தூக்கி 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 வச்சு வளர்க்குறது. பிள்ளையில எல்லாம் ஒரு ஆறு ஏழு மாசத்துலயே கரட்டி விட்டுறணும் திரியன்ட்டு. நாங்க லியாக்கா ஒரு வயசு வரைக்கும் தூக்கி தானே வச்சிருந்தோம் நாங்க.
கலட்டி போட்டு அங்க கூட போன லொக்கு நல்ல வேகமா அடிபடுது.
கால்குலேட்டரால ஃபுல்லாக கணக்கு பார்க்க
என்ன கரட்டி விட்டுறது?
லொக் எடுத்துட்டாக்கும். என்ன என்னலோ
இது
நோ நோ
பறிக்காதீங்க அப்பா.
என்ன லொக் கொடுத்தனே? ஐயோ என்ன லொக் கொடுத்தனே இல்லையா? லியா இத சொல்லுங்க.
சரியான கள்ள மூளை.
இந்த லொக் வந்து உங்க அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னா லொக்கே மாத்தினா என்ன இல்லையா? எனக்கு கண்டுபிடி தெரியும். இங்க இங்க பாரு, இங்க பாரு, அம்மாவுக்கு சொல்லாத இந்த லொக்கு நான் நைஸா நோச்சோட தரேன் இல்லையா? நான் செய்யறது ஒன்றையும் சொல்லாத.
இந்த மணியில கையை கடிக்கிறதுக்கு
இல்ல எப்படிதான் பிள்ளைகளை ஐஸுக்கணும் இல்லையா? நான் செய்யறது ஒன்றையும் சொல்லாத. அம்மாட்ட நான் சொக்கா வாங்கி தானே என்ன
என் பிள்ளை சொக்காக்கெல்லாம் முடங்காது.
ரசம் வச்சு தானே கருவாடு பொரிச்சு தரேன், என்ன மாங்காய் வாங்கி தரேன். அப்படி
மதுவாக்கா நீங்க அவங்கள விடுங்க, நீங்களே தனியா வந்த நீங்க அதை சொல்லுங்க மதுவாக்கா. நீங்க
ரெண்டு உபத்திரத்தின் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு முக்கியமா அந்த பெரிய உபத்திரம், மற்றது பாவம்.
முள்ளாங்கேல
அது பாவம், அது என்ன சொல்றது, அம்மா அரியா, அப்பா அரியா, தங்கச்சி அரியா, அக்கா அரியா, அண்ணா அரியா, தம்பி அரியா, தங்கச்சி அரியா, எல்லாரும்.
மது அம்மா சுத்தி எங்கிட்டு நாங்க பெரிய சரி ஒருத்தர ரெண்டு பேர் மட்டும் சொல்லு. ஆனா நம்ம கீர்த்தி பண்ணால பெரிய ஒருத்தர மது அப்ப சொல்லுவோம், மது உன்னை விட்டுட்டு இருக்கேடாதுன்னு.
ஓ ஓ அதை தெரியாம சொல்லிட்டு மஞ்சள் வாபஸ் வாங்கணும் திரும்ப வார்த்தை.
இந்த கால்ல விழு, கால்ல விழு. அப்ப இல்லாட்டி ஏத்துக்கொள்ளாத. கால்ல விழு, கால்ல.
என்னது
என்ன செய்றீங்க?
என்ன செய்றீங்க?
சரி, நான் தனியா வந்ததுக்கு ரீசன், தனியா இருந்தா தான் எமக்கு நமக்கு நமக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு பொருள் அப்படி
ஏன் தனியா இருக்கிறான்னு நான் சொல்றேன் சரியா? உண்மை கதை நான் சொல்றேன் சரியா? கல்யாணம் கட்டி ஆறு வருஷம் கழுத்தை பிடிச்சி திறத்தாத குட்ட வெளியே போண்டு அந்த பிள்ளைகளை விட்டு போகல. நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க அந்த பிள்ளை ஏதோ நேற்று கல்யாணம் கட்டிட்டு வந்தாங்கிற வீட்டை இருந்தது, இன்றைக்கு வீட்டை விட்டு தனியா வந்துட்டு இல்ல. ஆறு வருஷமா கல்யாணம் கட்டிருக்கு எங்களோடய தான் இருக்குது. அப்ப இந்த முறையாவது கொஞ்சம் புத்தி யூஸ் பண்ணி ஓகே தனியா போனா பிரியோசனம், நமக்கு நமக்குன்னு ஒரு நாலு சாமான் சேர்க்கலும் தனியா இருந்தா பழகலாம்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் அவ தனியா இருந்தவ. வீட்டை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அம்மால இருந்து அண்ணால இருந்து எல்லாருமே சொன்னது தனியா தான் போக வேண்டாம், இப்படியே இருப்போம்ண்டு. நானும் கீர்த்தி தான் அட்வைஸே பண்ணாங்க தனியா போகணும். ஏன்னா நாளைக்கு தனியா போனா தான் நாலு சட்டிமான சேர்த்து நாலு பொருள் சேர்க்கலாம். வீட்டுக்கு போறோம், கடைக்கு போனா யோசிப்பா, இந்த பொருளை இந்த வீட்டுக்கு வாங்கலாம், இது அதுக்கு வாங்கலாம்னு நாலு பொருள் சேர்ப்பா.
உண்மையை சொல்ல போனா மதுவாக்கா ஏன் தனி எல்லாரும் கேட்டு நீங்க மணி உழவு சொன்னது நான் ரீசன் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு முப்பது ரூபா வித்தது ஒரு மகி பேக்கெட். இப்ப ரெண்டாயிரத்தி வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கட அக்காக்கு இன்னும் நினைப்பு ஒரு மகி பேக் கொத்துமி மகி பேக்கெட் முப்பது ரூபாண்டு.
அது ஆனா உப்பாதான் நூத்தி ரூபா
ஆனா இப்ப ஒரு கொத்துமி மகி பேக்கெட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
இல்ல, நூற்றி முப்பது ரூபா.
அப்ப இந்தா நூற்றி முப்பது ரூபா. இப்பதான் மதுவுக்கு விளங்கியிருக்கு அந்த வேலை நூற்றி முப்பது ரூபா. நூறு ரூபா கூட்டினது கூட அந்த பிள்ளைக்கு தெரியாம இருந்தது.
ஆஹ் பொய் சொல்லக்கூடாது. எனக்குமே இப்ப இருபத்தி ஒரு வயசு ஆச்சு. ஆனா எனக்குமே இன்னும் ஒரு கிலோ பருப்பு. நாங்க எங்களுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப அம்மா கேளாதானே கடைக்கு போகணும் கொள்ளணும். நானும் கிட்டியக்காவும் சாமான் வாங்க போறபடியா எங்களுக்கு அது வந்து விலை தெரியும். நாங்க என்ன செய்யறது, மதுவக்காவை ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி நானும் கிட்டியும் வச்சிருக்கிறது வீட்டுல. குழந்தை பிள்ளை மாதிரின்னு சொல்லிடாது. இப்ப சமைச்சு கொடுத்து வேலைன்னு பார்த்தாலும் மதுவக்கா
உருட்டு உருட்டு காசா பணமா உருட்டு உருட்டு.
பிள்ளைல வேலை அவாதான் பாக்குறவா, அவாண்ட வேலையில நாங்க தான் பாக்குறோம். நாங்க இப்ப ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட கிருஷ்ணா சாமத்தி விழுந்ததானே வந்ததுதானே உங்களை உடுப்பு ரெடி பண்ணல இருந்து தோச்சு போடல இருந்து கடைக்கு கொண்டு போனது அயன் பண்ணல இருந்து எடுத்துட்டு வந்தது சகலதும் மாறு செஞ்சது.
ம்
நீங்க வந்து வலிக்கிட்டு நின்ன நீங்க உடுப்பு செலக்ட் பண்றது, அதுக்கு என்னென்ன போடணும், அதுக்கு என்னென்ன வாங்கணும் கொண்டது எல்லாமே நான் தான் செஞ்சேன்.
செலக்ட் பண்ணினதுல இருந்து
அது கீர்த்தி கூட சொல்லிடாது, நான் தான் செஞ்சேன் மதுவுக்கு. ஆனா நீ இன்றைக்கு என்ன உபத்திரம்னு சொல்றேனா?
ஐயோ
அங்க அங்க அங்கால ஒரு மூஞ்சியை பாருங்க, சிம்பாலம் இருக்கா?
ஆமா இல்லை.
ஐயோ, என்ன கடிச்சாட்டே கடிப்பேன்.
என்ன பார்வை
ஆ மணி
இதான் அம்மா பிள்ளை பாசம் பண்றது. நடிப்ப
வா வா.
சோறு
மணி அம்மாண்ட புள்ள அம்மாட்ட பாடி. மணி அம்மாட்ட வா. மணி வா, மணி இருக்கா ஜோக்க போக்க.
எலும்பு வேற பஞ்சியா இருக்கு.
என்ன என்ன கடிப்பீங்களோ? அம்மா போறேன்.
ஆ மணி
கோப்படி சேவியா? கோப்படி சேவியா? கோப்படி சேவியா?
அப்ப பேச்சு பேச்சு பேச்சு
கோப்படி சேவியா? சாப்பிட சாப்பிட பஞ்சு படுவியா? கோப்படி சேவியா? கோப்படி கோப்படி சேவியா? கோப்படி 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 சேவியா? கோப்படி. என்ன பார்வை, என்ன பார்வை? இப்படி மொய்த்த பித்த அடிப்ப.
ஆளோட பார்வை
கோப்படி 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 கோப்படி.
ஒண்ணு. மணி மணி
No, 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 அம்மாச்சோ. சரி சரி சரி. என்ன கடவுள் இல்லை, மணிக்கு தான் சும்மா
நான் என்ன வேண்ட கோப்படி சொன்னா நான் அடிப்பேன்.
நான் மண்ணு பவாச்சோட
நான் நேற்று கூட இந்த சொண்டை பிக்க கூட நான் பீவாயிட்டு ஒரு அடி அடிச்சு நான்.
மணி கையில கவனம் தான் வந்தது, நீ கைய விட.
தெரியுதா? நான் அந்த வாரத்துக்கு வார்த்தை பார்த்துக்கு நான் அடிப்பேனா?
இதை விட பெரிய கதை சொல்றேன், நிப்பாட்டு.
எங்க போறீங்க?
பாய் பாய்.
பாய்.
எனக்கவா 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 ஆண்டவரே இயேசுவே பாய். இன்னொரு அம்மா இன்னொரு வாழ்ந்துட்டு போங்க. ஒரு அம்மா அவா
போ போய்.
அது ஒரு தீர்த்தம் தான் கிடைக்கும். கிடைக்கும் போது வாங்கி எடுத்துடணும்.
இப்ப எங்கேயோ மேய்ச்சலுக்கு வலிக்கிட்டாச்சே.
பாய்.
ஹலோ
இல்ல இல்ல, இதுல இருக்கு அது மட்டும் தான். கீழ்படிக்கல இருக்க பையன் முறங்க மாட்டா.
லியா, இந்த உம்பாச்சு வருது, உம்மா, உம்மா, உம்மா வருது, உம்பா வருது, உம்போ.
அந்த மீமிக்காரன் கோல் அடிக்கிறா. மீமி கோல்
ஒன்றுமில்லை.
கேளுங்க. அப்ப இவ்வளவு நாளும் லியாக்கா அந்த அந்த கைக்குள்ள
ம் ம்
இவ்வளோ இவ்வளோ நாள் லியாக்கு அந்த கைக்குள்ள ப்ரஷ் போட்டுட்டு அதில் ப்ரஷ் பண்றது.
ம்
அப்ப அன்னைக்கு முந்த நாளா அதுக்கு முதல் நாள் போய் ஜாமான் வாங்கிங்க ப்ரஷ் வாங்கிட்டு இந்த சிக்னல் வாங்கி நான் இப்போ ரெண்டு நாளா பல்ல தேய்க்கல.
ம் ம்
ப்ரஷ்ல கொஞ்சம் தானே வச்சு கொடுக்குறது. அது அவ்வளோ தேவை அப்படியே உறிஞ்சு உழுங்கி போட்டு அதுக்கு உள்ள போன சிக்னலை
ம் ம்.
என்ன உறிஞ்சிடாது. இதுல எங்க ப்ரெஷ் சிக்னல் ஃபுல்லா சாப்பிட்ற இப்போ ப்ரஷ் பண்றது கூட சாப்பிட்றதா. இது வேற மேங்கோ ஃப்ளேவர் வாசம்.
ஓ, இதுல ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வாங்கி குயின் தச்சது.
எனக்கு இதை பார்த்தாலே குயின்னு தான் ஞாபகத்துக்கு வரும். குயின் இந்த சிக்னலும் பிரச்சனை தான். இதுக்கு என்ன குட்டியை மெத்தான கையிட்டு கையிட்டு கையிட்டியா பிச்சு போட்டு பிச்சு போட்டு பிச்சு போட்டு பிச்சு போட்டு பிச்சு பிச்சு போட்டு பிச்சு போட்டு பிச்சு போட்டு
இங்க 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 மணி, பிள்ளைகிட்ட சிக்னலை கொடுங்க மணி.
பிச்சு போட்டு போட்டு பிச்சு போட்டு. இன்னும் என்ன வாசம் என்ன முதல்ல இந்த சிக்னலும் பிரச்சனை தான் குயினை வாங்கி வச்சிருந்தது. தனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ல
எனக்கு நேற்று நேற்று ஓப்பன் பண்ண முடியாம சிரிப்புண்டா தெரியும். இந்த இது கரண்ட் போயிட ஓப்பன் பண்ணி எனக்கு
ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு.
இருக்கிறது கீழே மூணு ஆறு, மேல ஆறு பல்லு.
அப்படி ப்ரஷ் பண்றேன். அப்படியே ப்ரஷ் பண்றது. ஆ கீர்த்தி ப்ரஷ் பண்ண தெரியுமா?
இது நீ சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைங்க வேலையை பாரு, பெரியாக்கள வேலை பார்க்காத.
என்ன அம்மாயோ, முதல் உனக்கு ஒழுமே நிக்க தெரியாது, இதுக்குன்னே பெரிய ஆளுண்ட வேலை.
எல்லாரும் சண்டைகளா வார இந்த மெயின் மதுவக்காவை தனியா விட்டு நீங்க தனியா விட்டு
தனியா வந்த காரணம் இதுவும் அம்மாட வீடு தான். உண்மையா ஆறு வருஷமா கல்யாணம் கட்டி
மணின்ற வீடு நான் உனக்கு இதுக்கு தந்திருக்கேன் இந்த வீட்டை. இங்க ஆணி அடிக்க கூடாது, வெளியில உடுப்பு காய போடக்கூடாது, சரியா?
உடுப்பு தலையில துவைச்சு போட்டு அதை போட்டு கொண்டே நிக்கிறேன். காயட்டும் வெயிலுக்கு போய்
தேங்காடு காயக்கூடாது, சரியா? கண்டுகளுக்கு பழங்கள் ஒன்றும் புடுங்க கூடாது, சரியா?
மது, உங்களோட வீட்டுல இருந்து வெத்தலை வைக்கும் போது இல்லையான்னு சொல்லுங்க.
வெத்தலை மிளகு எல்லாம் எந்த வீட்டுல இருந்தா வாங்கி எடுக்கிறீங்க.
ரம்புட்டான்
ம்
மீன் விஷம் இங்க நான் கூட
பரவாயில்ல. அந்த பாத்தியா
எங்க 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 மாமிட்ட வந்து அமிர்தியால் வச்சுட்டாங்க. அண்ணாச்சி கறி மாங்காய் கறி
வீட்டுக்கு குசினி பாவிக்க கூடாது, குசினியா வலி குசினிக்கு தான் பாவிங்க, சரியா? கிணத்துல
தண்ணி அள்ளக்கூடாது, போய் கிணத்துக்கு போய் குளிச்சுட்டு பாரு.
நெல்லியா இல்லையா?
சரி அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
அப்ப ஆறு வருஷமா கல்யாணம் கட்டி உண்மையாவே ஒண்ணுமே இல்ல. ஏன்னா ஒண்ணுமே இருக்கல. ஏன்னா எல்லாம் அம்மா வீட்டையே இருக்கிற அப்படியே.
டெய்லி விடிய விடியாவும் பின்னேரம் முத்தம் கூட்டானு
நீ கதை குட்டி
ஒன்றை விட்டு நாளைக்கு வீடு மாசம் கழுவணும்.
நீங்களே ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான் குளிப்பீங்க. இல்ல வீடு உங்களோட வீட்டை ஒரு ஒண்ணு.
நான் ஒன்றரை மாசத்துக்கு ஒருக்கா குளிக்கிறேன், அதாவது குளிக்க வந்து விடுறேன்.
சரி சரி அம்மா காணும் அம்மா.
அங்க தாக்கு அடிச்சதுக்கு
பாக்குற மாதிரி
போய் ஆறு வருஷம் காட்டி ஒரு பொருளுமே நான் வாங்கி எனக்கு இன்னும் சேர்த்ததில்லை. எனக்குன்னு சேர்த்த பொருள்னா என் புருஷனும் புள்ளைன்னா அதை தவிர ஒண்ணுமே அம்மா தேய்க்கல.
இந்த பிள்ளையும்
ஓ அதுக்காக
ஒண்ணுமே சேர்க்கல பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு வேலையுமே செய்யறதும் இல்லை. அதுக்காக தான் நாங்க அரைவாசி தனியா அனுப்பினாங்க.
சரி வராது. இதை கொண்டு பொதுக்கிறதுக்கு தள்ளி விட்டுட்டு வரேன்.
பொதக்கிடதெல்லாம் பெரிய இந்த மெத்திய தூக்கி பேக்கில் ஓட்டி விடணும்.
உண்மைதானே, அதுக்காகத்தான் மதுவை தனியா போகுனது.
அப்ப எனக்கு ஒரு நாலு பொருள் சேர்க்கணும் கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி சரி இந்த ஒரு சும்மா தானே இருக்கு, கொஞ்சம் நான் எல்லாம் வாழ்க்கை ஃபுல்லா எல்லாரோடையும் சேர்ந்தா இருக்கணும் இல்லையே. தூரத்துல இருந்தாலும் மனசுல இருக்க முட்டு அதனால கதைக்கலாம் இருக்கு. தூரத்துல இருந்தாலும் பாசம் பாசம் தான். வச்ச பாசம் மனசுல தான் இருக்க போது. ஒன்னா இருந்தா தான் பாசம் இல்லை, வச்ச பாசம் பாசம் தான்.
உண்மை கதை, உண்மை கதை.
தூர தனியா வந்ததுக்கு காரணம் நமக்கு என்ன நாலு பொருள் சேர்க்கணும், பிள்ளையும் வந்துட்டு நமக்கு என்ன ரெண்டு மூணு பொருள் சேர்க்கணும், என்ன பிள்ளைக்கு தீதனம் கொடுக்கணும். ஆ
ஏன் கேளமா, நாங்க தீதனம் கொடுக்கணும்
அவ்வளவுதான்.
நாங்க என்ன ஆம்பளை
அக்கா.
அதான் ரீசன்.
பிள்ளையா வாடி பெத்து வச்சிருக்கிறோம்? ஆறு பொம்பளையில பிள்ளையில பார்த்துட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு நாம பெத்து வச்சு தெரியும் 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 தெரியும்.
அது அப்படி வராது. நாம என்ன பொம்பளை பிள்ளைய வாடி பெற்று வச்சிருக்கோம்.
நான் அதை மாத்தி சொல்றேன். நாம பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கணும்.
நான்
சீதனம் கொடுத்தல கல்யாணம் கட்டணும்.
அம்மா தீதனம் வேணுமா?
ஆமா உரிச்சிட்டேன்.
அதுக்கு தான் உனக்கு ரெண்டு சித்தி இருக்குது, மாமா இருக்குது.
ஏம்மா தீதனம் வேணுமா?
சீதனம்ன்றது கொடுக்க கூடாது, கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அது வியாபாரம்.
ம்
நான் சரி சீதனம்னு சொன்னேன்னா நம்மளோட பிள்ளைகளுக்காண்டி ஒரு பேசிக் அடிப்படையில சேர்த்து வைக்க வேண்டியது எங்கட கடமை. அதுக்கு அங்கால அது அவங்களோட லைஃப், அவங்க தான் உழைச்சி வாழணும். நாம அவங்களுக்காண்டி உழைக்கிறதுக்கு இந்த உலகத்துக்கு வரலையே.
மது அந்த ஒரேஞ்சில் ஒரு சுளைய மணிக்கு கொடுத்துட்டு கொடு பிள்ளைக்கு.
அவ்வளோ சரியா மணிக்கெல்லாம் அவங்க வழியில முத்தத்துல சாரி துப்பி எறிஞ்சாதான் இப்படிதான் விளையாடுவாங்க.
அங்க ஒரு பிள்ளை வாங்கிக்க.
அம்மா நோம்மா நீங்க என்னம்மா மணிக்கு
எங்கட வீட்டே ஒரே இருக்கு. நேற்று கீர்த்தி வாங்கி வந்தது எங்களுக்கும் பழங்களே.
ஃப்ரிட்ஜுக்கு சீஸ் இருக்கு, பேரிச்சம்பழம் இருக்கு.
சீ
மில்க்
பழுவிட முடிச்சுக்கு அது கிடக்கு. அந்த பிஸ்கெட்டுக்குள்ள சாக்லேட் வச்சுக்கிறோம்.
ஐயோ,
நான் நான் மில்க் பேக்கெட் வாங்கி வெப்பம் பண்ணிட்டு மணி வந்தா குடிச்சிருவாள்ன்ட்டு தான் வாங்கல.
நான் எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தேன் புத்திய
நாம அன்றைக்கு போய் வாங்குவோம் மணி, சரியா?
அதைத்தான் வாங்கிட்டு வாங்கிட்டு
என்னென்ன ஃப்ளவர் எல்லாம் அந்த மில்க் பேக்கெட் இருக்குதோ எல்லாம் வாங்குவோம்.
கீர்த்தி நாங்க வீட்டை நண்டு கறியும் புட்டும் வச்சு சாப்பிடுவோம். வெள்ளமா புட்டும்.
நான் வர மாட்டேன். அது அது கூடாத பழக்கம், ஒருத்தரை விட்டு ஒருத்தர் சாப்பிட்றது.
அப்படியும் அடிச்சாலும் எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் கொடுத்து விடும். உன்னையும் மாதிரி நினைச்சேன்.
சரிங்க இருந்து சரியா. அந்த பிள்ளை படுத்து கிடந்தது. நானும் செம்புக்கு ரசம் கொண்டு போட்டு வெய்யண்டே சொன்னாள். ஆனா அந்த புத்திய பாத்தியா?
இப்பத்தி என்ன பிள்ளைய கொடுக்காம நீ சாப்பிட்ற குர்ரி, அவளுக்கு வாய் ஊறுது.
எனக்கு வேணாம் அது.
வீடியோ போட மாட்டேன்.
லியா சு சு சு
அவங்க அப்படித்தானம்மா.
இவாண்ட மூஞ்சிய
லியா ஷூ
No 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 Mani.
ஆ உன எனக்கு அடிச்சாம நான் யாருக்கு அடிச்சா மட்டும் சண்டைக்கு வர்றது.
என்ன அழுகிறது ஆண்டு. இப்ப பாத்தீங்கன்னா மதுவாக்கா வந்ததுக்கு ரீசன் தெரிஞ்சு கொண்டுட்டீங்களோ?
ஷூ
வாக்கண்ட நாலு பொருட்கள் சேர்க்கணும்.
ஐயோ நிறைய பேர் கமெண்ட்ல நானும் பார்த்தேன், மதுவக்காவையும் தனியா விட்டீங்க, மதுவக்காயும் பிரிஞ்சு போனோம் அப்படின்னு. இல்ல நான் அதை தான் சொன்னேன், கொஞ்சம் அப்படி எதுவுமே அப்படித்தான். இப்படி நம்ம அவங்களோட இருக்க நான் என்ன செய்யறது, எல்லாம் அம்மா கிட்ட இருக்கிறப்ப அதை பாவிச்சுட்டு அப்படியே இருக்கிறது. எனக்கு ஒண்ணு வாங்கணும் சேர்க்கணும்னு யோசிக்கிறோம்ல. தனித்தனியா வந்தாதான்.
உண்மையாவே நான் இது இப்ப சொல்ல வாரது என்னன்னா, அது கல்யாணம் கட்டுற பிள்ளைகளுக்கு ஒரு இதா இருக்கணும். கல்யாணம் கட்டிட்டு நாம அம்மாவோட இருக்கிற,
சும்மா ஆறு வருஷத்துக்கு தாய்மாரோட இந்த கொடுமை செய்யாதீங்க.
ஏன்னா மதுவாக்காக்கு உண்மையாவே இன்னும் புட்டை வைக்க தெரியாது. ரொட்டிக்கு மாக்குழப்பா சோறு காய்ச்ச தெரியும், புட்டை வைக்க தெரியாது. இப்ப காலத்துல இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் படிப்பு அது இதுன்னுட்டு கூட பேர் அம்மாக்களை தான் நம்புறீங்க. நாளைக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போதுதான் கண்டிப்பா தெரியும் அம்மாண்ட அருமை என்னண்டு.
உண்மை கதை.
நாங்கள் அதுக்காக என்ன செய்யணும், இருக்கிற இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் டைமுகள்ல தனியா இருந்து நாம சமைச்சு நம்மட வேலையில நாமளே கத்துக்கொண்டாதான் நாளைக்கு தனியா போற இடத்துல நாம லைஃப்ல நல்லா இருக்கலாம். அதோட
நாளைக்கு நாளைக்கு நான் புட்டை வச்சு போட்டுட்டு உங்களுக்கு உள்ள போறேன்.
இஞ்சு பாரு, மதுவக்கா புட்டை வைக்கிறாவா, உங்களோட அம்மா புட்டை வைக்கிறாவா?
அப்படி நாலு எனக்கு
இவ சமைக்கிறதுல புளி அதுக்கு பலிக்குது.
இல்ல இல்லையா விசாரணா
அதுதான் லியாவனு புட்டுங்க தெரியாதா? அப்ப நீங்களும் என்ன செய்யுங்க, கண்டிப்பா தனியா போக பாருங்க. தாய் அம்மாக்களோட இருக்கும் வரைக்கும் எதுவுமே தெரியாது. அந்த இடத்துல அம்மா அப்பா இல்லாத இடங்கள்ல தான் நாம யாருண்டு புரிய வரும். நாமளே எல்லாத்தையும் கத்துக்கொள்றது நல்ல ஒரு பழக்கம் என்ன மணி? ஆனா அதனாலதான் மணிக்கு சமைக்கும் போது எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மணிக்கு இப்ப தெரியாதது எதுவுமே இல்லை.
அது மாதிரி இப்ப நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். கீர்த்தி சரி மணி சரி, கல்யாணம் கட்டினா தனியா போயிடணும். அம்மா அப்பா
ஏ இது நல்ல சரியா இருக்கு.
நீங்க தனியா வந்தா நாங்க நானும் கீர்த்தி
இவ இவ ஆறு வருஷம் அம்மா படம் இருந்து போட்டு உங்களை கல்யாணம் கட்டிட்டு தனியா போட்டா
அதான் வயசா கதைய
அவன் யோசிச்சு பாரு, இப்ப ஆறு வருஷம் இருந்தபடியா நான் எடுக்கணும்னு கேட்கல. நீங்க
நாங்க ஒன்னா ஒண்ணு சாப்போம். எல்லாரும் மூணு மாதிரி மூளை சுகம் இல்லாத பிள்ளையா இருப்பீனம்மா. என்ன இழுப்பு
கடவுள் உன்னை வேக்கன்னு தான் உன்னை வாய மூக்கையும் ஒரே இடத்துல பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அது வாய முக்கனா பரவாயில்ல.
மணிக்காத வர இல்ல மூக்கு கொஞ்சம் நீட்டா இருக்கு, வாட்ட மூக்கு இருக்க பாரு.
என்னால பேக்க மூக்கைக்கு எனக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
மூக்க முக்கியம் இல்ல, அந்த மூக்கால் நமக்கு என்னன்றதுதான் முக்கியம்.
மூக்கு மூக்கு நீட்டா இருக்குன்னா அவளுக்கு மூளை கூடவா இருக்கு.
கீர்த்தி மூக்கு
ஆஹா
அங்க இங்க பாரு,
மூக்கு முக்கியம் இல்ல, அந்த மூக்கால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது.
மூக்கு முளை
என்ன மூக்கா பெருசா இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனை. உங்களுக்கு மூக்கு மூக்கு சின்ன இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை.
எல்லாரும் நிறைய பேர் கேக்குற மதுவா கட்டிங்க மூக்கு குத்தையில ரீசன் சொல்லுங்க பாப்போம்.
ரீசன் சொல்லுங்க பாப்போம்.
மூக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன் ஏன் குத்துற இல்லைன்னு போய் மூக்கு குத்த விருப்பமே மூக்கு குத்துற இல்லைன்னு பாத்தீங்கன்னா மூக்கு குத்தினா முட்டு வர முடியாதுக்காக.
இங்க வா.
இங்க என்ன ஒரு அறிவு என்ன இந்த வாரம் எடுக்கிறதுக்கு என்ன வேகமா வரான்னு.
என்ன
மெத்தையில நடந்துட்டு அதுல கொஞ்ச நேரம் ஸ்லோவாயிட்டு தான் கீழே இறங்குறாரு.
ஆமா, இவே குடும்பக்காரம்மா, இவே போனடாமா அப்படின்னு சந்தோஷமா இருப்பான்.
வேற மூஞ்சி இப்ப கடிக்க போறதானே கைய
ஐயோ நான்
லியா
மணி வாங்க போகுது.
வரட்டும் கொடுத்து அனுப்புறேன்.
கால்
ஏன் தனியா வந்ததுக்கான ரீசன் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனைப்பட்டு அனுப்பவும் இல்லை. வாவாத்தான் விருப்பப்பட்டு தனியா வந்தவா.
என்ன பிரச்சனை பட்ட சீரியஸ் ஆலாம் போறாளவே.
சீரியஸா இல்ல, எல்லாருமே அப்படிதான்
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சீரியஸா போற அளவுக்கு அவள வெத்தில்ல.
நினைக்கிறேன். எல்லாம் அதுதான் எல்லாருமே கேட்கவே என்ன நடந்தது, ஏன் மதுவக்காவை தனியா அனுப்பினீங்கன்னு. நாங்க தனியா அனுப்பல, வாவா தான் தனியா வர போறோம்னா அப்ப நாங்க ஓமன்னு சொன்னாங்க. என்ன தனியா வர நல்லதுதானே.
நீங்களே வீடியோல எத்தனை நேரம் பார்த்துருப்பீங்க, மணி ஒரே குத்தி குத்தி காட்டுறது, எங்களை விட்டு தான் இருக்கிறேன், எங்களை விட்டு தான் இருக்கிறேன்னு.
இது மங்கள வீடுதான்.
இது எங்கட வீடு? மடின வீடு.
விளங்குது. அதே அது அதுக்கும் நானும் சைன் வச்சு கொடுத்தாதான் மணிக்கு வீடு.
சரி, இப்படித்தான் அந்த வரும்பாய் தப்புறது. கதைத்து முடியுங்க, வீடியோ கைது முடியுங்க.
இதுதான் ரீசன், வேற ஒண்ணும் இல்ல. இதோ இப்போ உங்களுக்கு எடுக்கணும்னுட்டு எனக்கு ஏழாதுன்னோட எனக்கு ஏழாதுன்னோட இந்த தங்கச்சி ரெண்டு பேரும் ரசம் வச்சு சோறு வச்சு கருவாடு குடிச்சு சாப்பாடு கொண்டு தந்தவே.
ஏன்னா நிறைய பேர் வந்து பர்சனலா
இப்படி சோதரமா எனக்கு கிடைக்கும்
நீங்க அப்படி ஒவ்வொரு நாளும் வருத்தம் வருத்தம் கூட அப்படி இருந்து சாப்பாடு கேட்காதீங்க. நீங்க சமைச்சு சாப்பிடுங்க. தனியா வந்தீங்க தான் என்ன
மூணு நாள் வந்து முதலாவது நாள் நாங்கள் கொண்டு வந்தது, ரெண்டாவது நாள் பெரிய கவனு, மூன்றாவது நாள் எங்கட வீடு.
பாத்தீங்களா? என்ன ஃப்ரிட்ஜுக்கு எவ்வளவு சாப்பாடு
இதுக்கு எங்கட விட்டே இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு எல்லா சகோதரம் உண்டு கொண்டு வரும்போது தான் அது எனக்கு தெரியும். போல வந்தானேண்ணா
சொன்னதே சொல்லி போட்டு அப்படி இல்லை இப்படி இல்லை என்னங்கோ.
குழந்தை நீ படுக்க
என்ன சொன்ன
அவள் கொட்டாய் விட்டு டப்பாடு முழுங்கிட்டான்.
எனக்கு புரிஞ்சு கொள்ளவே முடியல இல்லாம கிடக்கு.
அங்க ஒண்ணு பிள்ளை
பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன், இதுதான் காரணம். எல்லாரும் வந்து நிறைய கமெண்ட் பண்ணினீங்க, என்னத்துக்கு மதுவக்காவை தனியாக விட்டுட்டீங்க, தனியாக விட்டு தனியாக விட இல்லை, அவள் தனியாக வந்தது அவ்வளோ
பக்கத்துல எங்கட அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுல ஒரு பத்து நிமிஷம் அவ்வளவுதான், தூரம்லாம் இல்ல.
அவ்வளோதான். என்ன எல்லாருக்கும் வந்து தனித்தனியாக கமெண்ட் பண்ணுறதை விட அது ஒரு ப்ளாக்காக போடுறது நல்லா இருக்கும்னுட்டு தான் இந்த ஒரு ப்ளாக். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுவக்கா வீட்டை வந்துட்டு கதைச்சிட்டோம். இவ்வளோ தான் மதுவக்காண்ட வீட்டை ஏன் மதுவக்கா இந்த வீட்டை வந்ததுக்கான காரணம் வீடு பார்த்தீங்கன்னா நான் நைஸாக ஐப்ரோவும் சேவ் பண்ணிட்டு மதுவக்காடை கொடுத்து இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. இப்போ நாங்கள் எங்களை வீட்டை வெளிக்கிட போகிறோம். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் எங்கள்கிட்ட கேளுங்க, அதுக்கும் நாங்கள் ஒரு வீடியோ தருவோம். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.